அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற விஐபி பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் டி ஹேமதர்ஷினி, படிப்பு பிகாம் எல்எல்பி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 3/4/2001, நேரம் 4:05 AM, கிழமை செவ்வாய், ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து தர்மலிங்கம், அம்மா பேர் வந்து சாந்தி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் அந்துவன் கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அன்னூர். சொத்துவரம் வந்து 10 ஏக்கர் நிலம் இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 20 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அட்வொகேட்டாக இருக்கணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சங்கீதா, படிப்பு எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சிருக்காங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் சிபிஎஸ்சியில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 12,000. பிறந்த தேதி 24/10/1999, நேரம் 6:36 AM, கிழமை ஞாயிறு, ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து ரங்கசாமி, அம்மா பேர் வந்து புஷ்பலதா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கண்ணங்கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து குன்னத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 10 ஏக்கரா தோட்டம் இருக்குது, தறி நாளுக்கு பவர்லூம் வந்துலாம் ஓனாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, சாஃப்ட்வேரில் இருக்கணும், ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி 10 ஏக்கரா தோட்டத்துக்கு மேலே இருக்கிற பசங்க ஜாதகத்தை கேட்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி சுபஸ்ரீ, படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 27/10/2001, நேரம் 2:41 AM, கிழமை சனி, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து தங்கவேல், அம்மா பேர் வந்து வனிதாமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கீரை குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து காங்கேயம். சொத்துவரம் வந்து விவசாய பூமி வந்து 18 ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பிஇ சாஃப்ட்வேர் முடிச்ச அடிப்படை சொத்துல இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுவிசித்ரா பானு, படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சிட்ருக்காங்க. பிறந்த தேதி 23/4/1989, நேரம் 7:01 PM, கிழமை ஞாயிறு, ராசி விருச்சகம், நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பொன்னுசாமி, அம்மா பேர் வந்து பொன்ராதா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் மணியம் கொடுத்து சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து மொத்த சொத்து மதிப்பு 50 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அடிப்படை சொத்து இருக்கணும், ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நல்லா படிச்சிருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி காவ்யா, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 24/3/1993, நேரம் 6:12 PM, கிழமை புதன், ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசீரிஷம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து பார்வதி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் ஓதாளங்குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து தோட்டம் 10 ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, தோட்டம் இருக்கணும், நல்ல வேலை இருக்கணும், நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் சரண்யா, படிப்பு பிபிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 21/8/1997, நேரம் 3:48 AM, கிழமை வியாழன், ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டத்தி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து ஜோதிமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கண்ணங்கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து குன்னத்தூர். சொத்துரம் வந்து 250 கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. 60 ஏக்கராக்கு மேலே தோட்டமெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி வினோதா, படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 28/3/1993, நேரம் 5:49 PM, கிழமை ஞாயிறு, ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து தங்கராசு, அம்மா பேர் வந்து உமாபதி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் தூரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து திருச்செங்கோடு. சொத்துவரம் வந்து 4 ஏக்கர் தோட்டம் இருக்குது, 100 பவர்லும் தறி இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 20 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல பையனாக இருக்கணும், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தனுஷ்யா, படிப்பு பிகாம் எம்பிஏ முடிச்சிருக்காங்க, என்ஐ முடிச்சிருக்காங்க, டிஎஃப்டி முடிச்சிருக்காங்க. இப்போ ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க டெக்ஸ்டைலில். மாத வருமானம் 50,000 சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 8/6/2001, நேரம் 12:20 AM, கிழமை வெள்ளி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து வேலுச்சாமி, அம்மா பேர் வந்து சுகந்தி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் ஆதி கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். இவங்களுக்கு சொத்து மதிப்பு 35 கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வாடகை வந்து 75,000 தனியாக வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கணும், கோயம்புத்தூர் லைன் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் வி ஸ்வேதா, படிப்பு பிகாம் இகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 23/4/2001, நேரம் 1:12 PM, கிழமை திங்கள், ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து வேலுமணி, அம்மா பேர் வந்து நீலாவதி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் செம்பன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துபுரம் வந்து சொந்த வீட்டுக்கு பூமி 10 ஏக்கரா இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 10 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு நல்ல வேலை இருக்கணும், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் ஸ்னேகா, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க, எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 24/2/2001, நேரம் 4:49 PM, கிழமை சனி, ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாத்தி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து ஜானகி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் ஓதாளன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பல்லடம். சொத்துவரம் வந்து தோட்டம் 5 ஏக்கரா இருக்குது, சைட் பூமி 1 ஏக்கரா இருக்குது, சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு 20 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம்.
மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.